ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கு அப்படின்னு சொன்னா மருத்துவ கேம்ப் இருக்கு, மாத்திரைகள் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். விளக்குகளை வந்து அணைக்க வேண்டாம், விளக்குகள் வந்து எரியட்டும்.
அப்ப இன்னைக்கு இப்படி சொல்லக்கூடியவர்கள் அடுத்து என்ன? கலெக்டருக்கு அதிகாரத்தை கொடுக்குறாங்களா? கலெக்டர் வருவார், முத்தவள்ளி யாருப்பா வாப்பான்னு கூப்பிடுவார். உன்னை பார்த்தா முத்தவள்ளி மாதிரியே தெரியலையே, நீ கிளம்புன்னுவாங்க. இமாம் வாங்க, நீ இமாமா வேண்டாம், நாங்க வேற இமாமா போடுறோம் சொல்லுவாங்க. இன்றைக்கு வக்ஃபு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களை நுழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், பெண்களை உள்ளே நுழைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள், அப்படின்னு உங்களுடைய தலையீட்டை நாம் அனுமதிப்போம் ஆனால் எல்லா விதமான தலையீடும் அதிகரிக்கும். பெண்களை வைப்பது வைக்காமல் இருப்பது எங்க விருப்பம். பல மாநிலங்கள் இருக்கிறாங்க. அதுக்கு நீங்க என்ன காரணம் தெரியுமா சொல்றாங்க? அதை ரொம்ப வியப்பு. பெண்களுக்கு நாங்கள் உரிமை கொடுக்க வேண்டுமா இல்லையா? நீ கொடுத்த உரிமை போதாதப்பா? மாட்டிறைச்சியின் பேரால் எத்தனை முஸ்லிம்களை கொன்று குவித்தாய்? தங்களுடைய மகன்களை இழந்த, கணவன்மார்கள் இழந்த அந்த பெண்களுக்கு நீ என்ன நீதி வழங்குற? பல்கிஸ் பானுவுக்கு நீ வழங்கிய நீதி என்ன? ஆசிபாவிற்கு நீ வழங்கிய நீதி என்ன? இந்த பெண்கள்லாம் உன் கண்ணுக்கு தெரியல, பல்கிஸ் பானு தெரியல, ஆசிபா தெரியல. ஜெய் ஸ்ரீராம் என்கிற கோஷத்தின் பெயரால் எத்தனை ஆண்கள் கொல்லப்பட்டார்கள், அதன் பேரில் எத்தனை முஸ்லிம் பெண்கள் விதவையாகி போனார்கள், ஆதரவற்றவர்களாகி போனார்கள். அந்த பெண்கள் தான் உன் கண்ணுக்கு தெரியல. வக்ஃபு சட்டத்துல பெண்களை கொண்டு போய் போடுங்க. உனக்கு என்ன அந்த வேலை? அது மட்டுமா, கர்நாடகாவில் தலமுக்காடு போட்டார்கள் என்று சொல்லி நம் சமூகத்தை சார்ந்த முஸ்லிம் பெண்மணிகளின் பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம் பெண்மணிகளின் கல்வியை பறித்தவர்கள். உன்னை எப்படிப்பா நாங்க நம்புறது? நீ கண்ணீர் வடிப்பது எங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கல்ல. முத்தலாக்கு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. இஸ்லாத்துல முத்தலாக் கிடையாது. முஸ்லிம்கள் முத்தலாக்கு ஏற்கலை. ட்ரிபிள் தலாக்குங்கிறது ஒரே நேரத்தில் மூணு தலாக் சொல்வது இஸ்லாத்துல இல்லை. ஆனா இவங்க முத்தலாக்கு தடை சட்டம் ஒன்று கொண்டு வந்து அதை சட்ட திருத்தம் எப்படி செய்தார்கள்? முத்தலாக்கு சொன்னா 10 வருஷ காலம் சிறை தண்டனை. இது ஒரு பக்கமா. இந்த வக்ஃபுல சட்ட திருத்தம் பண்ணாங்க. ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டத்தில் பிரிவு 52A அதை நீக்குகிறார்கள். ஏற்கனவே உள்ள வக்ஃபு சட்டம் 52A என்ன சொன்னது? வக்ஃபு சட்டத்தை யாரும் அபகரித்தால், வக்ஃபு சட்டத்தை யாரும் முறைகேடு செய்தால் அவர்களுக்கு இரண்டு
बोलो मोदी सुन ले।
आजादी! आजादी!
मोदी सुन ले।
आजादी!
शाह सुन ले।
आजादी!
वक्फ आजादी! ये वक्फ हमारी! आजादी! संपत्ति हमारी! आजादी! संपत्ति हमारी! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! मोदी सुन ले! आजादी! मोदी सुन ले! आजादी! आवाज की देख ले! आजादी! आवाज की देख ले! आजादी! अमित शाह देख ले! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! हम लड़के लेंगे! आजादी! हम लड़के लेंगे! आजादी! हम चीर के लेंगे! आजादी! हम चीर के लेंगे! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! तेरे काला कानून से! आजादी! तेरे काला कानून से! आजादी! हम लेकर रहेंगे! आजादी! ये मोदी सुन ले! आजादी! ये मोदी सुन ले! आजादी! जोर से बोलो! आजादी! हम जोर से बोलो! आजादी! हम मिलकर बोलो! आजादी! अल्लाहु अकबर! अल्लाहु अकबर!
இறுதியாக நன்றியுரை சகோதரர் அக்ரம் கான்.
அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். காலையிலிருந்து தொடர் மழையாக இருந்தும் கூட நம்மளுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு படை திரண்டு வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களுக்கும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த ஆர்ப்பாட்டம் சிறப்பான முறையிலே நடைபெற்றதற்கு ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை சகோதர சகோதரிகளுக்கும், அதே போன்று சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்து கொடுத்த சகோதரர்களுக்கும், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், கிளை நிர்வாகிகளுக்கும், அறிவிப்பை ஏற்றவுடன் படைசூழ வந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்காக வேண்டி நேற்றைய பொழுதிலிருந்தே களமிறங்கி பணிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொண்டரணிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சபை கிளைந்தவுடன் ஓதக்கூடிய துவாவை ஓதிக்கொண்டு அனைவரும் கலைந்து செல்லவும். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அதனால அந்த லைட்டை வந்து நீங்க அணைச்சிட வேண்டாம். தாம்பரம் கிளை ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் தாம்பரம் கிளை ஸ்டேஜ் கிட்ட வந்துருங்க. அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்கி கொண்டிருக்கின்றது. மழை வந்துகிட்டு இருக்கு.
அதனால கொஞ்சம் குழந்தைகளை யாரும் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மழைக்கு பாதுகாப்பாக நீங்க அந்த சாமியானா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். வாலண்டியர்ஸ் வந்து கடைசியாக போங்க. தண்ணி பாட்டில் இருந்துச்சுன்னா கையில கொடுத்து விட்டுருங்க. வாலண்டியர்ஸ் மாவட்ட நிர்வாகி கூட கீழே கொஞ்சம் போய் பார்க்கலாம். நீங்க எங்கேயாவது தண்ணி பாட்டில் இருந்தா அதை போற மக்கள்கிட்ட நீங்க கொடுத்து விட்டுறலாம்.
எங்க? பெண்கள் போறதுக்கு ஆண்கள் கொஞ்சம் வழி விட்டுருங்க. பெண்கள் போயிட்டு.